water game இது. ஊத்துமா சீக்கிரம், ஃபாஸ்ட்டாக ஊற்று. யார் சீக்கிரம் ஊற்று? ஏ ரக்ஷனா, நீ பின்னாடி போ. ஊற்றிட்டாளா?
இந்த அப்படி.
அது மாதிரி மாற்றி வாட்டத்துக்கு வையுமா. ஏ ஆ ஓகே. ஆ வச்சுடா, சட்டுன்னு வா, வச்சுட்டா அவளை பின்னாடி எடுத்து விடு.
நீ எடுத்து ஊத்து.
அம்மா நீ அப்படின்னு நின்னுக்கோமா அந்த பக்கம்.
ஊத்து ஊத்து.
ஆ அவளை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா.
ஏய் நீ போ. அவ ஊத்துட்ட, நீ போ. நீ போ, பின்னாடி போய் ஊத்துறா. டேய் நீ ஊத்துறா.
இந்தடா.
சாகித் எடுத்து ஊத்து. ஆ அடுத்த கிருத்திகா பின்னாடி போடா.
போ பின்னாடி போய் நில்லு, பின்னாடி. ஏய் இவ ஏன் இங்க நிக்க வச்ச?
வை வை வை, வச்சுட்டு போ போ.
பின்னாடி போ.
ஆ சாகித் பின்னாடி வந்துரு.
ஒடியா தார்மிகா ஊத்து ஊத்து ஊத்து.
போய் பின்னாடி நில்லு. போ அடுத்து நீ போ.
முன்னாடி தள்ளி விடு எல்லாரையும்.
நீ அப்புறமே ஊத்திக்கலாம், அப்புறமே.
ஆ போ போ பின்னாடி போய் நில்லு.
ஆ ஊத்தி ஊத்தி.
பின்னாடி வா, நீ எடுத்து ஊத்து.
சீக்கிரம் ஃபாஸ்டா.
ம் வச்சுட்டு போ, வச்சுட்டு போ, வச்சுட்டு போ. ஆ நீ வாடா, ஊத்துடா. பூரிங்க ஊத்து, இதுல ஊத்து, ஊத்து, இதுல ஊத்து.
பின்னாடி போ.
ஆ பாய்
ம் வெரி குட்.
ஏய்
பாய், ஓடு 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 ஓடு.
சீக்கிரம் ஃபாஸ்டா போ
நீ பின்னாடி போ.
ஊத்திட்ட தானே நீ?
மித்ரா, சீக்கிரம் போ.
வா. ஏய் போ சாய்.
போடா, பின்னாடி போடா, போய் நின்னு போ.
ஏய் இல்ல இவன் தான் என்ன செய்யணும்?
ம் இங்க வா, இங்க வா.
வா முன்னாடி வா. கனோமிக்காலாம் முன்னாடி வா, முன்னாடி வந்து நில்லு,
ஊத்திட்டியா? போ போ பின்னாடி போய் நில்லு, பின்னாடி போய் நில்லு.
முன்னாடி வா.
ஏய் ஊத்துறா.
அடுத்து நீ ஊத்து.
அடுத்து ஊத்து.
ஊத்தி ஊத்தி. நில்லு நில்லு.
ஃபாஸ்டா ஊத்து கனோமிக்கா, என்ன ஸ்லோவா ஊத்துற?
ஆ வை வை வை.
போதும் போ. போ பின்னாடி போய் நில்லு. இந்த ஊத்துமா.
ஊத்துடா ஊத்துடா ஊத்து.
நீ எடுத்து ஊத்து.
அவ்வளோதான்.
பின்னாடி போய் நில்லு.
ஆ வை வை வை. ஓடு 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 ஓடு.
பின்னாடி போ சஸ்வந்த், சீக்கிரம் ஃபாஸ்டா.
வாடா. ஊத்து ஊத்து.
ஆ, இப்ப பின்னாடி போய் நில்லு. போ பின்னாடி போ.
ஸ்டெஃபன் எந்திரிச்சு ஊத்து, நீ ஊத்து. இந்த ஊத்து ஊத்து, தண்ணி ஊத்து ஊத்து ஊத்து.
ஸ்டெஃபன் எடுத்து ஊத்து.
இல்ல முடிஞ்சிருச்சு. பவிஷ்கா வா. ஏய், வா.
ஓகேடி ஓகேடி,
இந்த ஊத்து.
ம் வெரி குட்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஐயோ, நீ ரெண்டு வாட்டி ஊத்துற.
நிரஞ்சனா ஊத்திடுச்சா?
சரி பரவாயில்ல.
நிரஞ்சனா ஊத்திச்சா? போய் பின்னாடி போய் நில்லு. ஏய் ஊத்து.
ஏய் ஓகேடி ஓகேடி, அவ்வளோதான். ஆ.